வரலாம் சில பேருக்கு வாமிட்டிங் வரலாம் சில பேருக்கு டயரியா வரலாம் சில பேருக்கு இன்டைஜஷன் வரலாம் இதுக்கு எல்லாமே இந்த பாக்டீரியா தான் காரணம் இப்போ அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரமே அதை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வாரம் வைத்த கலக்க ஆரம்பிக்கும் அப்ப நீங்க யோசிப்பீங்க ஏன்னா எனக்கு வயித்தை கலக்குது நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா போன வாரம் பண்ண பாதிப்பு ரைட் ஸோ அதெல்லாம் தான் அந்த ஆங்ஸைட்டி தான் வந்து உங்களுடைய ஸ்டமக்க மெயினா அக்செப்ட் அண்ட் மாற்றக்கூடிய முக்கியமான விஷயம் ஸோ அறிவியல் ரீதியா இன்னும் காலப்போக்கில் எதுவா மாறப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா வயிறை எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கட் யூட்ரஸ் ஆக்சிஸ் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக இருக்கலாமா கட் டீத் ஆக்சிஸ் உங்களுக்கு சொத்த பல் வரதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாமா கட் பிரெயின் ஆக்சிஸ் ஏன்னா ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சிடுசிடுனே இருக்கான் அப்படின்னா அவனுடைய வயிற்று நிறைய பேட் பாக்டீரியா இருக்கலாம் உங்கள் பேஸில் ஒருத்தன் எப்பவுமே ஓவர் ஜாலியாக இருக்கானா அவனுக்கு ஓவர் குட் பேக்டீரியா கூட இருக்கலாம் சரிங்களா ஸோ எல்லாமே நீங்கள் சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதில் வந்து பேக்டீரியா உண்டு ஸோ இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ரைட்டுங்களா நெக்ஸ்ட் பியூட்டி ஸோ இன்னைக்கு இந்த பியூட்டியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு மேக்கப் எத்தனை பேர் தெரியும் சைல்டு மேக்கப் இருக்குன்னு கை தூங்கும் பார்ப்போம் குழந்தைங்களுக்கு மேக்கப் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும் கை தூக்குங்க யாருக்குமே தெரியாதா ஐ அம் ஷாக்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான மேக்கப் ஐட்டம் இன்னைக்கு மார்க்கெட்டில் இஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்ஸ் அதுலேயுமே ஆர்கானிக் ஆயுர்வேதா சித்தா ப்ராடக்ட்னு இருக்குது லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்ட் இதுக்கு மட்டும் கை தூங்கு இந்த ரூமில் மேக்கப் போடாதவங்க யாரும் கை தூக்குங்க உண்மையாக சொல்லணும் ஸோ அதுவே கூட்டம் கம்மி தான் ஆக்சுவலா பசங்களை விட்ருக்கேன் பாவம் அதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட்டு கை தூக்குற ஆளுங்க நான் மேக்கப் போகிற எத்தனை லேடிஸ் மேக்கப் ஆமாம் வந்திருக்கீங்க ஸோ பாருங்க ஜஸ்ட் யூ கின் சீ ரொம்ப கம்மி நான் இது தப்பு கரெக்டின்லாம் ஐ அம் நாட் சேயிங் இந்த ப்ராப்ளம் இஸ் வேர்ல்டு அப்படி மாறிக்கிட்டுருக்கு லிப்ஸ்டிக் போட்டாலும் மேக்கப் தான் பட் இப்போ குழந்தைங்க மேக்கப் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது